என்னம்மா என்கிட்ட சொன்னதோட அதிகமா இருக்கு போல, ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கிற?
பிடிங்க, கல்யாணத்துக்கு தான் செய்யலான்னு நினச்சேன். அப்போ வசதி இல்லை, பத்தலை. இப்போ தம்பி பாப்பா ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிக்கிறாங்க. இருக்கிறேன்.
என்ன செய்யணும்?
பொண்ணுக்கு செய்ய வேண்டியது தானே. என்ன என்னால் எதுவும் போடலைல்ல அப்போ கல்யாணத்தில்.
ஏங்க நான் ஏங்க நான் ஏதாவது போய் கேட்பனா?
உன் வேலை தானே அது.
என்ன என்னங்க கேக்குறீங்க?
என்ன என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? வரதட்சணை வாங்குற ஆள் நினச்சியா? பொண்ணுக்கு கல்யாண டைமில் செய்ய முடியல எங்களால், கஷ்டத்தில் இருந்தோம். ஆனால் இப்போ வந்து நாங்கள் எல்லாரும் சம்பாதிக்கிறோம், பிள்ளைக்கு வரதட்சணை இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. எடுத்துகிட்டு போக சொல்லுத.
என்னெல்லாம் கேட்காதீங்க. நான்லாம் சொன்னா வந்து வேணும்னா நான் சொல்றேன்னு நினைப்பாங்க. நீங்களாச்சும் எங்க அம்மா வச்சு அவங்க கிட்ட பேசிக்கோங்க, எனக்கு தான் தெரியாது.
அதான் செட் ஆகாது, எடுத்துகிட்டு போக சொல்லு, எடுத்துகிட்டு போக சொல்லு.
என்ன பாப்பா இப்படி சொல்கிறாரு?
ஏன்
ரெயின்சிகா ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் காய்ஸ், புதுசாக ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். உங்கள் குழந்தைங்க ஒரு மாதத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் எடுத்து வச்சிருப்பீங்க. அது எல்லாம் எங்களுக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொலாஜ் மாதிரி ரெடி பண்ணி நாங்கள் ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் குழந்தைக்கு இதே மாதிரி ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் இல்லை மெசேஜ் பண்ணுங்க. Hey guys, this is Rainsha. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான சர்ப்ரைஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் வீட்லேயே இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் பிஸ்னஸ் விஷயமா வெளியே போக வேண்டிய வேலை இருந்துச்சு. கார் ரெடியாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே தான், ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக வெளியே கிளம்புறதுக்கு ரெடியாக இருந்தேன். வீட்லேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் சொன்னாங்க. என்னன்ட்டு அவங்கக்கிட்டே கேட்டலாம்.
அதுதான் எங்க அம்மா வராங்க, எங்க அம்மா தங்கச்சி எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ
வந்து அவங்க உங்ககிட்ட ஏதோ பேசுறாங்க.
இப்போதானே பாப்பா பர்த்டேக்கு வந்தாங்க, கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்தாங்க, மறுபடியும் வந்துகிட்டு இருக்காங்கன்னா எப்படி பாப்பா மேலே ரொம்ப பாசமா? சரி ஓகே வரட்டும்.
பாப்பா மேல பாசம் அவங்களுக்கு அதிகமா இருக்குதான். இப்போ இப்ப வர்றது வந்து பாப்பாவை பார்க்க இல்ல, உங்களை பார்த்து ஏதோ பேசணுமாமே.
ஆ என்ன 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 புரியல எனக்கு
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. சர்ப்ரைஸ்னா கம்முன்னு இருக்கணும். சும்மா ஏதோ கேட்டுட்டே இருந்தீங்கன்னா நான் உளறிடுவேன்.
காய்ஸ். எனக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க எதுக்காக வெயிட் பண்ண சொல்கிறாங்கன்னு தெரியல. இருங்க இருங்கன்றாங்க. கிளம்புறேன் அப்படின்னா கோவிச்சிக்கிற மாதிரி என்கிட்ட பேசுகிறாங்க. ஸோ நான் வந்து வெயிட் பண்ணுறேன். வராங்களா என்ன பேசுகிறேன்னு தெரில. மேபி பர்த்டேக்கு கேக் வெட்டலாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா என் பர்த்டேக்கு நான் கேக் வெட்ட போகிறது கிடையாது. ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது அவங்க செலிப்ரேட் பண்ணாங்க. நம்ம ஃபேமிலி மேன் ஆகிட்டோம், வயதில் வந்து முதிர்ச்சி ஆகிடுச்சு. கேக்கெல்லாம் ஒரு விஷயமா கேக்கெல்லாம் ஒரு விஷயமா நமக்கு பர்த்டேன்றது எப்பயும் போல் எல்லா நாள் மாதிரியும் ஒரு டே அப்படின்ற ஒரு விஷயம் தானே.
வயசான கிழவ மாதிரி பேசாதீங்க.
அதனால் நான் வந்து எப்பயுமே பர்த்டே கொண்டாடுறதில்ல. அதனால் உங்கள் செலிப்ரேஷனையும் இந்த பலூன்ஸ்லாம் அப்படியே இருக்குது, அப்படியே அதில் பண்ணிவிடுங்கன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். எனக்கு என்னமோ அதுதான் டவுட்டாக இருக்குது. சரி ஓகே வரட்டும், என்ன சொல்கிறாங்கன்னு நான் அந்த சர்ப்ரைஸ் நான் இப்போயே உடச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே வரட்டும், வெயிட் பண்ணுவோம். என்
சர்ப்ரைஸ்னா வந்து எதா இருந்தாலும் அமைதியா இருந்துட்டு என்ன தருவாங்க அப்படின்னு பாப்பாங்க. நீ தான் கேள்வி கேட்டுட்டே இருக்கிறீங்க.
சரி எனக்கு சோளக்கருது சாப்பிடணும் போல இருக்குது, எனக்கு ரெடி பண்ணி தரீங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சந்தைக்கு போயிட்டு சோளக்கருது வாங்கிட்டு வந்தேன்.
அப்புறமா ரெடி பண்ணி தரேன்.
இவங்க பாருங்கள், ஒர்க்கு பீஸில் எனக்கு இது செஞ்சு கொடுக்காம இருக்காங்க.
வாங்கம்மா, வாங்க வாங்க.
எங்க பாப்பா?
விளையாண்டுட்டு இருக்கிறா உள்ள. வாங்க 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 உட்காருங்க.
வா பாப்பா, வெயிட் பண்ண சொல்றேன்.
என்ன உங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கீங்க?
நாங்க எங்களுக்குள்ள என்ன வேணா பேசுவோம், உங்களுக்கு என்ன?
என்ன பையில?
வெயிட் பண்ணு.
பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸா?
பை எப்பயும் போல பை தான்.
பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸா?
ஆமா ஆமா,
சரி போ, வந்தவங்களை தண்ணி எடுத்து கொடு போ. என்ன குறுகுறுன்னு பேசிட்டே இருக்கிறீங்க? என்னது?
என்னமோ பேசிட்டு போறோம், உங்களுக்கு என்னங்க? எங்களுக்கு ரகசியமா பேசுறோம், உன்னை எதுக்கு வந்து பாத்துட்டு இருக்கிற?
ஏய் என்னமோ பேசுனீங்க. பையில எப்பயுமே பைய அவ்வளோ பெருசு கொண்டு வர மாட்டாங்க, சின்ன பேக்கை தான் கொண்டு வருவாங்க. என்ன கொண்டு வந்திருக்காங்க?
என் பிள்ளைங்க ஏதாவது விளையாட்டு ஜாமான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. என் தங்கச்சி அடிக்கடி ஏதோ ஒன்று வாங்கிட்டு வருவாள், அந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருப்பா.
என்னமோ சொல்கிறேன் சொல்கிறேன்னாங்க, என்னது?
தெரியல, எனக்கு தெரியாதுங்க. அவங்க தான் வந்துட்டாங்க, அவங்களே கேளுங்க.
சரி நான் ரூமில் இருக்கிறேன்.
என்னம்மா என்கிட்ட சொன்னதோட அதிகமா இருக்கு போல, ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கிற? எனக்கு தெரியாதுப்பா, திட்டினா நீங்க தான் வாங்கிக்கணும்.
கதவு தர. சரி பரவாயில்ல, அவர் என்ன சொல்றாரு நான் பாக்குறேன். நீ கூப்பிடு, அவர் கூப்பிடு. முன்னிலேருந்து கூப்பிடுறேன்னு சொன்னாரு.
எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, நான் கூப்பிடுறேன்.
பரவாயில்ல, நான் வாங்கிக்கிறேங்க, நீ கூப்பிடு.
திட்டினாருன்னா எனக்கெல்லாம் தெரியாது. ஏங்க இங்க வாங்க,
திட்டுனா நான் வாங்கிக்கிறேன், நான் வாங்கிக்கிறேன், பரவாயில்ல.
ஏங்க
ஆ
இங்க வாங்க, கூப்பிடுறாங்க பாருங்க.
என்னது?
என்னன்னு தெரியல,
சர்ப்ரைஸ்.
என்ன சர்ப்ரைஸா?
ஆமா,
என்ன இது? எதுக்கு தட்டு வச்சுருக்காங்க?
தட்டு கூ தெரியல, எனக்கு தெரியாதப்பா.
எதுக்கு சொல்ல, நீ தான் சொல்லணும்.
ஏன் எனக்கே தெரியாது. எங்க அம்மாவே இப்பதான் தட்டோட வந்து என்னம்மா எதுக்குமான்னு சொல்லி நானே இப்ப திட்டிட்டு இருக்கிறேன்.
புடிங்க புடிங்க. கல்யாணத்துக்கு தான் செய்யலாம்னு நினைச்சேன், அப்போ வசதி இல்லை, பத்தலை. இப்போ தம்பி பாப்பா ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஏதோ என்னால் முடிஞ்சது செஞ்சுருக்கிறேன்.
என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
பொண்ணுக்கு செய்ய வேண்டியது தானே. என்ன என்னால் எதுவும் போடலைல்ல அப்போ கல்யாணத்தில். வரதட்சணை தான், கல்யாணத்துக்கு தான் எதுவும் செய்யலைல்ல. நான் பாப்பாவுக்கு எதுவுமே நான் பண்ணல. அப்போ எதுவும் வேணான்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. அப்போ உங்கள் பெருந்தன்மை எனக்கு புரியுது. இப்போ பையனும் பாப்பாவும் நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஏதோ சின்னதாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், வாங்கிக்கிங்க.
ஏய் என்னடா அது, நான் தான் சொன்னனா?
எனக்கெல்லாம் தெரியாது.
ஏய் உன் வேலை தானே அது.
ஏங்க நான் ஏங்க நான் ஏதாவது போய் கேட்பேனா? என்ன என்ன கேக்குறீங்க?
என்ன என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? வரதட்சணை வாங்குற ஆள் நினச்சியா?
ஏன் ஊர் உலகத்துல யாரும் வரதட்சணை வாங்கலையா? ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க? அவங்க எங்க விருப்பத்துக்கு கொடுக்கறதான் வரதட்சணை, வாங்குறதும் கொடுக்கறதும்.
நான்லாம் ஒரு
வரதட்சணைன்னு ஏன் நினைக்கிறீங்க? பாப்பாவுக்கு நான் பொண்ணுக்கு நான் செய்கிறதா நினச்சிக்கிங்க, ஒரு சீராக நினச்சிக்கோங்க. என்னம்மா
என்ன என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ? இதெல்லாம் வந்து தடுக்க மாட்டியா நீ? ஆ
தடுக்கிறதுனா என்ன பண்றது? ஏங்க எனக்கே தெரியாம கொண்டு வந்துட்டாங்க. இப்ப எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும். அதனால தான் நான் உங்களை கூப்பிட்டு வரேன் தானே.
இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தானே, இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தானே, அம்மா எல்லாருமே செய்யறது தானே.
அடக்கிறதுலாம் இல்லை. ஸோ என்ன இதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் என்ன இப்போ வந்து செய்கிறீங்க? அப்பயுமே நான் கேட்டது கிடையாது. இப்போ வந்து இது தட்டை தூக்கிட்டு வந்து நிற்கிறீங்க.
அப்பயே நீங்கள் எதுவுமே கேட்கலன்னு தான் என் ம எங்களுக்கே மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. எங்கள் பையனும் சரி பொண்ணும் சரி, பாப்பாளுக்கு ஏதாவது செய்யுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறா.
எடுத்துகிட்டு போக சொல்லுத.
என்னையெல்லாம் கேட்காதீங்க. நான்லாம் சொன்னா வந்து வேணும்னா நான் சொல்றேன்னு நினைப்பாங்க. நீங்களாச்சும் எங்க அம்மா வச்சு அவங்க கிட்ட பேசிக்கோங்க, எனக்கு தான் தெரியாது. சரி
நீங்க
ஏ ஆஹா
வாங்கிக்கோங்க, அவங்க கஷ்டப்பட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க, வாங்கிக்கோங்க.
எவ்வளோ நேரமா கையில பிடிச்சிட்டு இருக்கிற?
அதெல்லாம் வேணாம், எடுத்துகிட்டு போக சொல்ல. அவங்களே கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஆ
அதான்
கஷ்டமெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும், வாங்கிக்கோங்க.
ஸோ
அப்பதான் கஷ்டமா இருந்துச்சு கட்டி கொடுக்கும் போது.
அவங்க அவங்க ஆசைப்பட்டு கொடுக்குறாங்க, வாங்கிக்கோங்க.
எப்படி
எனக்கு இங்கே பாருங்க, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃப் சர்ப்ரைஸு சர்ப்ரைஸுன்னாங்க. ஆ வரதட்சணை நான் வாங்கலை, வரதட்சணை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் சர்ப்ரைஸா?
ஆமா,
என்ன சர்ப்ரைஸ் இது? போய் சர்ப்ரைஸா உனக்கு? ஆ இது அதாவது வரதட்சணைன்றது பொண்ணு வீட்டு சைடில் இருக்கிற எல்லாத்தையும் வலிச்சு எடுத்து ஆம்பளைங்களுக்கு கொடுக்கறது தான், சரியா?
எங்களுக்கெல்லாம் அதுதான் அது. ஓ, அப்ப கம்மியாகுதுன்னு சொல்றீங்களா?
மொத்த கஷ்டம், மொத்த கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி அது. அவன் நாம் நல்லா இருக்கணும், அவங்க கஷ்டப்படணுமா? அதெல்லாம் வேலைக்கே ஆகாது, அதை எடுத்துகிட்டு போக சொல்லு.
இதெல்லாம் கஷ்டமெல்லாம் ஒன்றும் கிடையாது, வாங்கிக்கோங்க. இதெல்லாம் சந்தோஷமா தான் செய்யறேங்க, வாங்கிக்கோங்க.
ஸோ ஏய் என்னடா அது,
வீட்டில் வேற எங்கள் வீட்டுக்காரு பையன் எல்லாம் சேர்ந்து கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருக்குறாங்க.
வாங்கிட்டு வராத கஷ்டமாகும்னு சொல்லு.
அப்போ தான் பாப்பாவுக்கு, என் பொண்ணுக்கு கொஞ்சம்,
உனக்கு தெரியும் தானே? தெரிஞ்சு தானே பண்ணுறீங்க ரெண்டு பேரும்.
ஏய் எனக்கெல்லாம் நிஜமா தெரியாதுங்க.
உனக்கு தெரிஞ்ச நாடகம் மாறியா?
எனக்கு ஏய் என்னங்க எனக்கு தெரியாதுங்க.
உனக்கு தெரியும் தானே? அதே சிரிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறியா நீ?
பொண்ணுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. அவளை எதுவும் இது பண்ணாதீங்க, அவளுக்கு ஒன்றுமே தெரியாது.
ஏ அதுக்குன்னு சிரிக்காமலாங்க சோகமா இருக்க முடியும்?
நீ முன்னையே நான் டவுட் பட்டேன், எதுக்கு நீங்கள் வந்து பேக்கோட வரீங்க, எதுக்கு நீ உள்ளே அடிக்க வச்சிட்டு இருக்க?
அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி இந்த பழத்தை எடுத்து வை, தேங்காய் எடுத்து வைன்னு சொன்னிச்சு.
ஸோ
ஒருவேளை எனக்கு என்ன சரி சும்மா எடுத்து வைக்க சொன்னாங்கன்னு நான் எடுத்து வச்சேன்.
அதான் செட் ஆகாது, எடுத்துகிட்டு போக சொல்லு, எடுத்துகிட்டு போக சொல்லு.
என்ன பாப்பா இப்படி சொல்றாரு?
ஏன்
கூப்பிடுமா நீ.
பொண்ணுக்கு கல்யாண டைமில் செய்ய முடியல எங்களால், கஷ்டத்தில் இருந்தோம். ஆனால் இப்போ வந்து நாங்கள் எல்லோரும் சம்பாதிக்கிறோம், பிள்ளைக்கு வரதட்சணை இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. பாப்பா அவங்களை எடுத்துகிட்டு போக சொல்லு. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா நம்ம ரொம்ப கெட்டவனாகிறோமோ அப்படின்ற மாதிரி தோணுது.
ஏங்க எல்லாரும் கெட்டவன்னு சொல்ல முடியுமாங்க?
ஏன்னா
இது வாங்கினா யாருங்க கெட்டவங்க? அவங்க இங்க விருப்பம் கொடுக்குறாங்க.
எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல, எடுத்துகிட்டு போக சொல்லு.
எங்க இது மாதிரி வேணாம்னு சொல்றது இவங்க இருக்காங்க.
எனக்கு பிடிக்கல, எடுத்துகிட்டு போக சொல்லு. எதுக்கு இதை வச்சு நீட்டிகிட்டு இருக்காங்க? ஆ
சரிம்மா, நீ யூஸ் பண்ணலான்னு பரவாயில்ல, உனக்கு வேணான்னா பரவாயில்ல, குழந்தைக்காவது ஆகட்டும் வாங்கிக்க. இதை எடுத்துட்டு போனா அப்புறம் அப்பாவும் தம்பி
ஏய் அதை வாங்கக்கூடாது நீ, சொல்லிட்டேன்.
அப்பாவும் தம்பியும் என்ன நினைப்பாங்க?
அதை நீ வாங்கவே கூடாது.
அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க.
இவங்கன்னு மட்டும் கிடையாது, எப்போவுமே நான் அதை எதிர்பார்க்குறதும் கிடையாது, அதை என்கரேஜ் பண்ணுறதும் கிடையாது. எனக்கு வரதட்சணை அப்படின்றது சுத்தமாக பிடிக்காது. இவங்க சைட்லேருந்து பிள்ளைக்காகட்டும் இவங்களுக்காகட்டும் எது வேணாலும் செய்யட்டும். ஆனால் இவங்க சைட்லேருந்து எனக்கு வந்து எதுவுமே வேண்டாம். ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, அது வந்து நமக்கு செட் ஆகாது. அதை அவங்களை எடுத்துகிட்டு போக சொல்கிறேன், அவங்க வச்சுக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். நான் சர்ப்ரைஸுன்னு சொன்னாங்க, இதுவும் சர்ப்ரைஸ் தான். ஆனால் எனக்கு வந்து ஒரு ஆச்சரியம், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஷாக்கிங்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்தாங்களா ரெஸ்ட் எடுக்க சொல்ல, சாப்பாடு போடு, அது அப்படியே இங்கேருந்து வீட்டை விட்டு கிளம்பிடணும், இங்கே இருக்கக்கூடாது, புரியுதா? பணம் நகை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக சொல்லிவிடு, புரியுதா?
எனக்கெல்லாம் தெரியாது, நீங்களே சொல்லிருங்க.
என்ன சொல்கிறது, அதான் சொல்லிட்டேன்.
நீ குடிக்கண்ணு, நீ குடிக்கண்ணு, குழந்தைக்கு வச்சுக்கண்ணு, நீ போட்டுக்கலனாலும் பரவாயில்ல, குழந்தைக்கு ஆகும் குடி.
அப்புறம் அவங்க வந்து
போமா போய் உள்ள வைமா, அப்புறம் பாத்துக்கலாம். எதா இருந்தாலும் போய் வை போ.
சரி, நீ கையில வாங்கிக்க மாட்டியா?
நீ வைமா, நம்ம பேசிக்கலாம்.
சரி, நான் உள்ள வைக்கிறேன்.
ம் ஏங்க ஏங்க டென்ஷன் ஆகுறீங்க?
ஸோ தலைவலியே வந்துருச்சு. சர்ப்ரைஸுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணலாமா நீ?
ஏங்க இப்ப எல்லாம் மத்தவங்க கொடுத்தா எவ்வளவு சந்தோஷமா வாங்கிக்குவாங்க.
ஆ கொஞ்சமாவது என்ன எது நினச்சிட்டு இருக்க நீ? என்ன நினச்சிட்டு இருக்க நீ?
நீ மட்டும் ஏன் அப்படி டென்ஷன் ஆயிட்டு இருக்கிறீங்க?
ஸோ வரதட்சணைனால எவ்வளோ பேர் கஷ்டத்து உள்ளாயிருக்காங்க. நான் வந்து டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிறவன் பதினஞ்சு வருஷமாக, சரியா? எனக்கு நாட்டில் நடக்கிற விஷயங்கள் தெரியாமலாம் இல்லை. அது பக்கம் நம்ம போகக்கூடாது. உனக்கு பிள்ளைக்கு செய்கிறாங்களா, அது பேத்தி பொண்ணு செய்கிறாங்க, ரைட்டு, ஓகே. ஆனால் அவங்க சைட்லேருந்து ஏன் வீட்டில் எதுவும் வேண்டாம். அதாவது நான் வேலை செய்யலைனாலும் ஏதாவது சப்போர்ட்டு கூட நான் கேட்டிருக்க மாட்டேன். பின்னி நான் வந்து ஒரு சொந்த வீட்டில் இருக்கிறேன், காரு பங்களா வச்சுருக்கேன்னா அது வந்து வேறு விஷயம். அதனால தான் இவன் வாங்கிக்க மாட்டேங்கிறான்னா சொன்னாலும் தப்பாயிடும். ஏன் எனக்கு வேணும்னு சொன்னாலும் தப்பாயிடும். பெருந்தன்மையை வாங்கிறேன்னு சொன்னாலும் தப்பாயிடும். வரதட்சணை அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்தாலே அது தப்பாயிடும். எல்லா ஆங்கிள்லையுமே வந்து கருத்து, இதில் நிறைய கருத்து இருக்குது. இப்போது நான் இதை வேணான்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்குவேன், இதை வேணான்னு சொல்கிறேன், ஆ இவங்க திருப்பி எடுத்துகிட்டு போயிடுவாங்களா? அதை வந்து ஒன்று உன் தங்கச்சிக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை அண்ணனுக்கு யூஸ் பண்ணலாம். கரெக்டா?
யூஸ் பண்ணலாம் தான், ஆனா அவங்க எனக்குன்னா அதிசயம் வாங்கிட்டு வந்திருக்காங்களே.
ஆ அதெல்லாம் வேண்டாம். என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க
சரி, உங்க இஷ்டம், என்னமோ பண்ணுங்க.
காய்ஸ்? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போட்டாங்க. எனக்கு இந்த இந்த விளையாட்டுக்குள்ளேயே நான் வரல. எனக்கு வந்து பணம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சம்பாரிச்சிக்கலாம், போவும் வரும். ஆனால் இன்னொருத்தங்க கஷ்டத்து மூலமாக அவங்க கஷ்டம் கஷ்டத்தில் இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முன் அவங்களும் இப்போ நாம நல்லா சம்பாரிச்சு தான் இருக்காங்க. இருந்தாலும் அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது தான் நான் கஷ்டம்னு சொல்கிறேன். அவங்களும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க. அவங்க கஷ்டப்பட்டு சேர்த்தி வச்சு பணம் நகையெல்லாம் கொண்டு வந்து நம்மகிட்ட கொடுத்தா ஜாலியாக ஈஸியாக நம்ம வாங்கிட்டு போக முடியுமா சொல்லுங்கள்? அவங்க கஷ்டப்பட்டது அவங்க கையில் தான் இருக்கணும். அவங்க கஷ்டப்பட்டது அவங்க கையில் தான் இருக்கணும். அவங்க ஃபேமிலிக்கு தான் அது யூஸ் ஆகணும். நான் கஷ்டப்படுறேன்னா அது என் ஃபேமிலி, என் அப்பா அம்மா, என் பிள்ளைக்கு, என் ஒய்ஃபுக்கு தான் யூஸ் ஆகணுமே தவிர வேறு யாருக்கு யூஸ் யூஸ் ஆகிறதுனா கொஞ்சம் ஹெல்ப், கஷ்டத்தில் இருந்தாங்கன்னா ஹெல்ப் பண்ணலாம், ரைட். தர்மமே இருந்தாலும் தான் குடும்பத்தை தாண்டி தான் மற்றவங்களுக்கு அப்படிம்பாங்க. எப்பவுமே நம்ம ஃபேமிலி தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் தான் நெக்ஸ்ட்டு. ஓகே, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எந்த இது வந்து இந்த வரதட்சணை இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு ஏகப்பட்ட கருத்து இருக்கும். எந்தெந்த ஆங்கிளில் வேணால் யோசிக்கலாம். ஆனால் என் ஆங்கிள் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவை வந்து முடிச்சுக்கிறேன். Okay, bye. Rainsika photo frames guys, புதுசாக ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். உங்கள் குழந்தைங்க ஒரு மாதத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் எடுத்து வச்சிருப்பீங்க. அது எல்லாம் எங்களுக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொலாஜ் மாதிரி ரெடி பண்ணி நாங்கள் ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் குழந்தைக்கு இதே மாதிரி ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் இல்லை மெசேஜ் பண்ணுங்க.